இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, எல்லா கால்கேனியல் ஃப்ராக்சருக்கும் வந்து கட்டு போடணுமா அல்லது எல்லா கால்கேனியல் ஃப்ராக்சரையும் வந்து ஆப்ரேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா பல கால்கேனியல் ஃப்ராக்சர்ஸ் வந்து உடஞ்சிருந்தாலுமே கூட நகராமல் இருக்கும். எக்ஸ்ரேல பார்த்தாலும் பெருசாக நகராமல் இருக்கும், சிடி ஸ்கேனில் பார்த்தாலும் உடஞ்சிருக்குமே தவிர ஒரு தேங்காய் எப்படி உடச்சி அப்படியே வச்சிருந்தா தூர் தூராக விட்டுருக்கும், ஆனால் அதை வந்து தனித்தனியாக இருக்காது இல்லையா? அந்த மாதிரி உடஞ்ச தேங்காய் மாதிரி இருக்கும், நகராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நகராத கால்கேனியல் ஃப்ராக்சர்களை வந்து நம்ம ஒரு மாவுக்கட்டு அல்லது ஒரு கிரி பேண்டேஜ் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட்லேயே வந்து ஆடாம அசையாம வச்சுருந்தோம்னா அந்த எலும்பு வந்து ஒரு 4 to 6 weeks டைமில் நல்லா கூடிடும். ஸோ எல்லா காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து காம்ப்ளிகேட்டட் கால்கேனியல் ஃப்ராக்சருக்கு தான் தேவைப்படும். ஏன்னா இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேசட் வந்து உடஞ்சிருச்சு, ரெண்டாக நகர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்னதான் கட்டு போட்டிங்கனாலும் அது நகர்ந்தது நகர்ந்த பொசிஷன்லேயே தான் இருக்கும். மற்ற எலும்புலாம் இழுத்து போட்டு கட்டுறது அப்படிங்கிற வேலை இதுக்கு நடக்கவே நடக்காது. அதனால் ஃபேசட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு, மேலெலும்பு கீழெலும்பு சரிபர பொருந்தாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஃப்ராக்சருக்கு ஆப்ரேட் பண்ணி பிளேட்டிங் பண்ணுவோம். அதாவது இந்த எலும்போட அவுட்டர் சைடில் வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஜாயிண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த ஃபேசட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நகர்ந்துருக்குறதை அசஸ் பண்ணி அந்த ஃபேசட்ஸ் எல்லாம் கரெக்டாக பொருத்தி அந்த எலும்போட பீஸ் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சு அதுக்குன்னே ஒரு பிளேட் வருது, கால்கேனியல் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் பிளேட்ஸ் வருது. அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்டும் வருது, டைட்டானியம் மாதிரியான இப்போ அட்வான்ஸ் பிளேட்ஸில் வருது. அந்த மாதிரி பிளேட் வச்சு அதை பொருத்தணும்னா கால் வந்து பழையபடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட், சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறமும் கூட நம்ம வந்து 4 to 6 weeks வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். 4லேருந்து 6 வாரத்தில் இருந்தோம்னா அந்த எலும்பு நல்லா கூடிடும். கூடுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் தாங்க வச்சு முதல்ல லேசாக வெயிட் தாங்க வைப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் அதிகம் பண்ணி கொடுத்து ஒரு 6 weeks to 8 weeks போது நார்மலாக நடக்க வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரியான லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட்டுகள் வந்து கால்கேனியல் ஃப்ராக்சருக்கு இப்போ நம்ம ஊர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சியாம் மாதிரியான கருவிகள், அட்வான்ஸ்டு நியூமேட்டிக் ட்ரில் மாதிரியான கருவிகள், நல்ல அதாவது ரொம்ப லேட்டஸ்டான இதெல்லாம் வந்து இந்த கால்கேனியல் ஃப்ராக்சரோட ட்ரீட்மெண்ட்டை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கு. இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் முன்னாடியெல்லாம் வந்து அப்ராட் தான் கிடைக்கும் அல்லது பெரிய நகரங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் இப்போ நம்ம ஊர்லேயே வந்து இதெல்லாம் பண்ணக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் நமக்கு இருக்குது. புதிய எலும்பு உடஞ்சிருந்தா இனிமேல் நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, பழையபடி இருக்க முடியாது அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. புதிய எலும்பு முறிவுகளுக்கான நல்ல நவீன சிகிச்சைகள் வந்து இப்போ நம்ம எல்லாமே பண்ணுறோம்.